மகாத்மா காந்திக்கும் லால் பகதூர் சாஸ்திரிக்கும் அவர்களின் பிறந்த நாளில் நாடு அஞ்சலி செலுத்துகிறது. அதே மாதிரி தான் ஆமாம் இன்று நம்ம ஆமாம் காமராஜர் அவர்களின் நினைவு நாள் கூட. அவருக்கும் அப்படியே நம்ம வந்து ஒரு அஞ்சலியை செலுத்தி விடுவோம். ஏனென்றால் ஆமாம் தியாகிகள், ஆமாம் இந்திய தேசத்துக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த உண்மை தியாகிகள். இப்போ ஒரு தியாகி வந்திருக்கிறாரு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் புண்ணியத்தில் வந்து அவர் தியாகி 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 என்ற பெயரை கொடுத்துருக்குறாங்க. அவர் பேர் வந்து நான் வந்து 10 ரூபா பாலாஜின்னு சொல்லுவேன், நீங்கள் எப்படி வேணால் சொல்லிக்கங்க, ஓகேவா? ஓகே. தியாகிகள் வரிசையில் ஆமாம் செந்தில் பாலாஜி அவர்களின் பெயரை சேர்த்த நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்க வாழ்க வாழ்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான வழக்கில் 2200 பேர் மீது குற்றச்சாட்டு. குற்றப்பத்திரிகை நகலை பெற 100 பேருக்கு சமன் சிறப்பு கோர்ட்டு உத்தரவு. ஓ my God, 100 பேருக்கு. அப்போ தமிழ்நாடே ஜெயிலாக மாற்றணுமே. ஐயா அதெல்லாம் வேணான்றீங்களா? இந்த 100 வருஷம் 100 பேருக்கு சமன்பா, இன்னும் 100 வருஷம் ஆனாலும் நாங்கள் பிடிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்கிறீங்களா சிறப்பு கோர்ட்? பண்ணுங்க பண்ணுங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம இந்தியாவில் 6 லட்சம் கைதிகளாம், 6 லட்சம் கைதிகளாம். அதில் வந்து 70% விசாரணை கைதிகளாம். விசாரணை கைதிகள் 3 மாதம் அனுப்பணும் இல்லை, அதெல்லாம் 3 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம்லாம் இருக்கிறாங்க. பாவம், நல்ல மனுஷங்க, நல்ல கவர்மெண்ட்டு, நல்ல நாடு. நாடு துறந்து ஓடு, துறந்து ஓடு. எப்பா சத்தியமாக நான் இந்த ஜென்மத்தில் பாவம் பண்ணியிருந்தா எனக்கு இன்னொரு ஜென்மம் நீ கொடுத்தீங்கன்னா இந்த கர்மம் பிடிச்ச நாட்டில் தமிழ்நாட்டில் என்ன பெக்காத, ஃபாரினில் எங்கேயாவது கோமனா அவரு. சண்டிகர் ரூபாய் 2 கோடிக்கு ஏலம் போன பஞ்சாயத்து தலைவர் பதவி. பார்த்தீங்களா? ரூபாய் 2 கோடிக்கு ஏலம் போன பஞ்சாயத்து தலைவர் பதவி சண்டிகாராங்க. இயேசுநாதர் இருக்கார் பார்த்தீங்களா? அற்புதமான ஒரு மனிதனுங்க. ரொம்ப நல்ல மனுஷன். 29 வயது வரைக்கும் அவர் ஜஸ்ட் அ கார்பெண்டர் தாங்க. கார்பெண்டர் வேலை தான் பார்த்தா. திடீர்னு அவருக்குள்ள ஒரு 33 வயசில் கொண்டானுங்க. அது வேறு ஒரு வருஷத்துலேயே வச்சு செஞ்சானுங்க. ஆமாம், அவர் முதல்ல அவர் எடுத்த ஃபஸ்ட்டு எடுத்த கோயில்கள் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக்கூடாது சவுக்கு வச்சு அந்த கோயிலெல்லாம் அடிப்பார். கருணாநிதி அவர்கள் கூட அந்த வசனத்தை பராசக்தி படத்தில் வச்சார். நான் என்ன சொல்கிறேன், அப்படிப்பட்ட நல்ல மனிதனை கொன்ன இந்த உலகத்தில் இந்த மாதிரி நாதாரிகள் கண்டிப்பாக சுனாமி வரும். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டப்பணிக்கு நிதி திட்டப்பணிக்கு நிதி வழங்க வேண்டும். பிரதமர் மோடிக்கு அண்ணாமலை கடிதம். கொடுத்துடுங்க பிரதம மந்திரி அவர்களே. ஐயோ, மண்டெல்லாம் அரியுது பிரதமர் மந்திரி அவர்களே. சுகர் அதிகமாகிடுச்சு பிரதம மந்திரி அவர்களே. படிக்க படிக்க பாவம் தமிழ்நாட்டில் நானே நிறைய வீடியோ கவரேஜில் போய் பண்ணேன். ஒரு மீட்டிங் அங்கே பாவம். ஆமாம், கொடுத்துடுங்க கொடுத்துடுங்க. அந்த மதுரை பக்கத்தில் அந்த ஜெயலலிதா அம்மா நினைவு நினைக்கிறேன், அப்படியே மொட்டையாக நிற்குதுங்க அந்த தூணு. பில்லர்ஸ் பில்லர்ஸ் பில்லர் பில்லர். அதாங்க மெட்ரோ ரயில் பில்லர் பள்ளம் பில்லர் பள்ளம் பில்லர். அவங்க வந்து விஜயகாந்த் நினைவு அந்த இதில் இருந்து அப்படியே பெங்களூர் வரைக்கும் போகுது. கொஞ்சம் பாருங்கள், மொட்டையாக நிற்கிது. அவங்களும் பாஞ்சிட்டு போயிட்டாங்க. பார்த்துங்க, கொஞ்சம் கொடுங்க, பணம் கொடுங்க, ஏதாவது கமிஷன் கிடைக்கும். அகல்பூர் பீகாரில் துயரம். குப்பையில் கிடந்த குண்டு வெடித்தது. 7 குழந்தைகள் காயம். Okay okay okay. குண்டு வச்சு. Hello, yeah yeah, tell me, Manda. Oh, yeah, Manda, oh, you, okay, okay, okay. What, Manda? John, my relations, no, yeah, my relations, my people living in Nagalpur, man. Yeah, yeah, big, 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 big. Yeah, I heard there is one blast bastard over there. Can you please go and check it what happened over there, and you please tell me what is going on over there? Huh? அதெல்லாம் ஒன்றும் இல்லாமடா. நான் பீகார் பாட்டில் அந்த குஜராத்துக்கெல்லாம் போக மாட்டேன். ஐயா ஐயா, நாங்களாம் போக மாட்டோமாட்டா, நாங்கள் போக மாட்டோம். எவ்வளோ செத்து போகிறாங்க. அது ஏதோ ஊசி வெடியோ பாசி வெடியோ வெடிச்சு போச்சோம். அதை ஆய்வு பண்ணுறாங்க, அப்புறமா சொல்லுவாங்க. ஆமாண்டா, அப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். புது டெல்லி ஆக்கிரமிப்பு கட்டிடங்கள் வழிபாட்டு தலங்களாக இருந்தாலும் எடுக்கலாம். சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. Wow, it's wonderful, congratulations, வாழ்த்துக்கள் சுப்ரீம் கோர்ட். நல்ல விஷயம். <laughs> இந்தியாவுக்கு தெளிவு பிறக்கிறது என்று நினைக்கிறேன். அப்புறம் ஹைகோர்ட் இப்போது இந்தியா பூரா ஒரு 140 கோடி மக்கள் தொகையா, ஒரு 100 கோடி தெருக்களில் ஆக்கிரமிப்புல இந்த கோயில்கள் தானே இருக்குது. எப்படி அழிக்க போகிறாங்க? அழிப்பாங்களா? வெயிட் பண்ணி தான் பார்க்கணுமா? வழிபாட்டு தலங்களாம். வயிற்றுக்கு சோறு இல்லை, வயிறு இருட்டாக இருக்குது. ஏதாவது விளக்கு இருந்தால், உணவு என்கின்ற விளக்கு இருந்தால் கொடுங்களேன். பசிக்கிறது பசிக்கிறது. இந்த மாதிரி கோயில்ன்ற பேரில் பிச்சை எடுத்துனுக்கிற பசங்களெல்லாம் குண்டு போட்டு சாவடிங்க. விவர்ஸ் நாஸ்டாமஸ் என் தலைவர் நெகட்டிவ் மேன், நானும் நெகட்டிவ் மேன் தான். ஓகேவா? சரி, உலக என்ன சொல்கிறார் பாருங்க. உலக தலைவன் செவ்வாயும் சனியும் குருவோடு சேரும்போது 11 ஏப்ரல் 2024 முஸ்லீம் நாடுகள் பெரும் துன்பத்துக்கு உள்ளாகும். அவர்கள் படை தோற்று திரும்பி கொஞ்ச காலத்துக்குள் உலக நாடுகள் அனைத்தும் பிரான்சில் ஒன்று கூடும். உலக தலைவரை தேர்ந்தெடுக்கும். அவன் இந்தியாவை சேர்ந்தவனாக இருப்பான். அவனே இந்த பூமியில் அமைதியை நீண்ட காலம் நிலைத்திருக்க செய்வான். அவர்கள் 1 மே 2028இல் தலைவனை தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்னு என் தலைவர் சொல்லுகிறார். ஓகே. அப்போ இங்கே ஒருத்தர் சொன்னாருங்க, சூப்பர் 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 சூப்பர், உலக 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 உலக. அவர் சொன்னார், தமிழ்நாட்டிலிருந்து பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டும்னாரு. டார்ச் லைட்டில் அடிச்சு காட்டுவார், டார்ச் லைட் பார்த்துங்க. Okay my dear board old peoples, பேப்பரில் எல்லாமே பழைய கழிவுகள் தான். ஆமாம், ஒரு 100 வருடங்கள், 200 வருடங்கள் இல்லை, 2000 வருடங்களுக்கு முன்னால் என்ன கர்ம இழவு நடந்ததோ அதே தான். ஓகேவா? சேம் கழிவுகள், ரைட்டா? அப்புறம் எதுக்குடா அந்த கழிவை நான் பேசிக்கினே இருக்கிறேன்னு கேட்குறீங்களா? இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே 3 நாள் தான் ஒரு விஷயம் மைண்டில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த சினிமா நடிகர்கள் பாலியல் விஷயத்தை பற்றி பேசிட்டு இருந்தாங்களா, அந்த கேரளா கேரளா அது. அப்போ இப்படி ஒரு 3 நாளைக்கு 3 விஷயம் ஞாபகத்தில் இருக்கும். அடுத்தது புதுசாக ஒன்று வரும், அதில் போயிடுவாங்க, இதை மறந்துடுவாங்க. ஏன்னா அவர்களுக்கு யார் என்று அவர்களை தெரியாது. அவர்களுக்கு யாருன்னு அவங்களுக்கு தெரியாதுப்பா. ஏதாவது ஒன்று வரும், டக்குன்னு மூணு மாதிரி போயிட்டே இருப்பான். நான் அப்படி இல்லை, எனக்கு நான் யார் என்று தெரியும், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை என்ன, அது இதுதான் என்பது எனக்கு தெரியும். அதனால் நீ கேட்டாலும் கேட்கலாம்னு சொல்லிட்டு தான் இருப்பேன். டெல் அவிவ் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசி, யார் தாக்குதல்? ஈரான் தாக்குதல். ஸோ அந்த ஃபோட்டோ நீங்கள் பார்த்தீங்களா? அந்த ஃபோட்டோ அது பார்த்தீங்களா? That is called bunkers. அவங்க அங்கே இருக்குது இஸ்ரேலில் இன்னும் நிறையா அங்கே ஃபாரின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பேரிடர், போர், இந்த மாதிரி சமயங்களில் வந்து மனிதர்கள் உயிரை பாதுகாத்து கொள்வதற்காக நிறைய எங்கே பார்த்தாலும் பங்கர்ஸ் இருக்குது. பங்கர்ஸ் இல்லாத ஒரு ஊர் நம்ம ஊர் தான் இந்தியா. நிறையா நாடுகளில் இருக்குது, இல்லை, அதை பற்றி நான் பேசவில்லை. ஸோ கவர்மெண்ட்டு உங்களை உங்கள் உயிரும் காப்பாற்றாது, உங்களுக்கு சோறும் போடாது. ஒரு வேளை உலகம் அழிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உயிரோடு இருக்கணும்னா இப்போ உங்களுக்கு சொந்தமாக வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுக்குள்ளே நிறைய சுரங்கங்களை தோண்டுங்கள், அதுக்குள்ளார போய் ஒளிந்து கொள்ளுங்கள். ஒரு வேளை உலகம் அழிஞ்சதுக்கு பின்னால் நீங்கள் உயிர் வாழ முடியும். இந்த பதிவு 8 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய சிறுமிகள், சிறுவர்கள், ஆண் பெண், உங்களுக்கு உண்டானது. அதாவது இந்த 1வது உலகப்போர், 2வது உலகப்போர் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, ரைட்டா? அப்போ அந்த சின்னப்பா தேவர், சின்னப்பா அவர் விட்டுரு, பியூ சின்னப்பா, டிஆர் மகாலிங்கம், அப்புறம் எம்கே ராதா, அந்த மாதிரி பெரிய ஹிட்டு பணம் கொடுத்தவங்க. ஏன் மந்திரி குமாரி, அப்புறம் அந்த ராஜகுமாரி, என்னமோ நல்லா புளியோதரையை துண்டு நல்லா துண்ணு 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 தான் இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவனை வந்து வெள்ளை சட்டியை வெள்ளை வேட்டிங்க அப்படின்னு எனக்கு சுதந்திரம் வேணும், வெள்ளைக்காரன் கூட போய் சண்டையை போட்டு சட்டையை கீசிங்கன்னு இருந்தானுங்க. அந்த விட்டுரு, அவங்கள விட்டுரு, இவங்களையும் விட்டுருங்க. ஆனால் உங்களுக்கு எங்கேயாவது உலக போகிறீங்க, நடக்க போகுது, இங்கே நமக்கு என்ன ஆகுதுன்னு மட்டும் தயவு செஞ்சு அசால்ட்டாக இருந்துடாதீங்க, அலட்சியமாக இருந்துடாதீங்க. உங்கள் வீட்டுக்குள்ளார ஒளிந்து கொள்வதற்கு ஏதாவது பங்கர்ஸ் மாதிரி சுரங்கம் மாதிரி அங்கே போய் தங்கிக்கிங்க. ஒரு வேளை உலகம் அழிஞ்சிட்டா அடுத்தது இந்த உலகத்தை நீங்கள் தான் காப்பாற்றணும்.